கிணறு வெட்ட போய் பூதம் வந்த கதைன்னு சொல்லி ஊர்ல எல்லாம் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி தான் இந்த அரசாங்கத்தினுடைய சில செயற்பாடுகள் காரணமா மக்களுக்கு தெரியாத பல மர்மங்களும் ரகசியங்களும் ஒவ்வொரு நாளும் வெளிவந்து கொண்டிருக்கு. எப்படியெல்லாம் இலங்கையில நடந்திருக்கான்னு சொல்லி கேள்வி கேட்கிற மாதிரியான சில செய்திகளை பார்க்க முடியுது. அந்த மாதிரி இன்னும் இந்த அரசியல்வாதிகள் எதையெல்லாம் செய்து வச்சிருக்கிறாங்களோன்னு சொல்லி பயப்படுற மாதிரி பதற்றப்படுற மாதிரியான செய்திகளையும் ஒவ்வொரு நாளும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த மாதிரியான ஒரு மிக முக்கியமான தகவலை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். குறிப்பா அரசியல்வாதிகளுக்கும் வர்த்தகர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்களுக்கும் துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அரசு அனுமதியோட கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த துப்பாக்கிகள் சம்பந்தமான ஒரு விபரம் இப்ப வெளிவந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் யோஷித ராஜபக்சவுக்கும் இந்த மாதிரியான ஏழு துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது யார் யாருக்கு கொடுக்கப்பட்டது, இதுக்கு பின்னால் இருக்கிற மர்மம் என்ன, ரகசியம் என்னன்ற பல தகவல்களையும் இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தால அதிரடியான பல மாற்றங்கள் செய்யப்பட்டு வருது. பாதுகாப்பு அமைச்சு சில நாட்களுக்கு முதல்ல மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை அறிவிச்சிருந்தது, ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. கடந்த ஆட்சி கால பகுதியில ஏராளமான நபர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, வர்த்தகர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்களுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான நபர்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு துப்பாக்கிகள் தனிப்பட்ட ரீதியில கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கிகள் எல்லாமே வார மாதம் ஏழாம் திகதிக்குள்ள வெலிசரையில் இருக்கிற கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்படணும், அதுக்கான தோட்டாக்களும் ஒப்படைக்கப்படணும் என்ற உத்தரவை பாதுகாப்பு அமைச்சு விடுத்திருக்கு. இந்த மாதிரி ஒப்படைக்காத நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், வழக்கு பதிவு செய்யப்படும் என்ற செய்தி வெளிவந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட நூற்றி பத்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அனுமதி பத்திரத்தோட கொடுக்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளையும் இதுவரைக்கும் பாதுகாப்பு அமைச்சிட்டு ஒப்படைக்காம இருக்கிறாங்க. வார மாதம் ஏழாம் திகதி வரைக்கும் அதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுல ஒரு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு என்னன்னு சொன்னா, சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காகவும் விளையாட்டு தேவைகளுக்காகவும் விவசாய நடவடிக்கைகளுக்காகவும் சில தரப்புகளுக்கு துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. இதை திருப்பி ஒப்படைக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்ற விஷயமும் அரசாங்கத்தால் இல்லாட்டி பாதுகாப்பு அமைச்சால சொல்லப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கிகள் எல்லாம் அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கப்பட்டதுக்கு பிறகு அது மீளாய்வு செய்யப்பட்டு தேவையான நபர்களுக்கு திரும்பவும் ஒப்படைக்கப்படும் என்ற விஷயமும் பாதுகாப்பு அமைச்சால சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அது யார் யாருக்கு கொடுக்கப்படும் என்ற பெயர் விவரம் பகிரங்கப்படுத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. சில தரப்புகளுக்கு வந்து பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்க முடியும், அனுமதி பத்திரத்தோட துப்பாக்கிகளை விநியோகிக்க முடியும். இது சாதாரணமான வழக்கமான நடைமுறை தான். ஆனாலும் உரிய நடைமுறையை பின்பற்றி இந்த விஷயங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்படுதான்றதை பற்றின தெளிவான தகவல் பொதுமக்களுக்கும் சொல்லப்பட வேண்டியது கட்டாயமானது. கடந்த காலங்களில் வந்து பல முறைகேடுகள் நடந்திருக்கு.
இதில் மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்று சொன்னால், இந்த அரகலய என்று சொல்லப்படுற போராட்ட காலப்பகுதியில் தான் துப்பாக்கிகளை பெற்றுக்கொள்றதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, ஷாட்கன்னை பெற்றுக்கொள்றதுக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் சில நபர்களுடைய பேர் பட்டியலில் வந்து எட்டு ஏழு துப்பாக்கிகள் கூட அவங்களால பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இது எந்த அடிப்படையில் பெற்றுக்கொள்ளப்பட்டதுன்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கான பணத்தை கொடுத்தது யாரு? அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்க முடியும், ஆனால் அரசாங்கம் இதுக்கான பணத்தையும் கொடுத்திருக்கா, இல்லாட்டி இந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய பணத்தை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிகளை வாங்கியிருக்கிறாங்களான்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. அப்படி தங்களுடைய பணத்தை பயன்படுத்தி இதை வாங்கியிருப்பாங்களா இருந்தா ஏழு எட்டு துப்பாக்கிகளை வாங்குற அளவுக்கு பணம் எங்கிருந்து வந்தது என்றதை பற்றியும் விசாரிக்க வேண்டியிருக்கு. அது சம்பந்தமான விசாரணைகளையும் இந்த புது அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டியது கட்டாயமானது. அடுத்து இந்த அரகலை என்ற காலப்பகுதியில தான், போராட்ட காலப்பகுதியில தான் அரசியல்வாதிகளினுடைய பாதுகாப்புக்காக துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. மக்கள் ஓட் பண்ணி இந்த அரசியல்வாதிகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறாங்க. அரசியல்வாதிகள் ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த மக்களை, எந்த மக்கள் தங்களை தெரிவு செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புனாங்களோ அந்த மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட நபர்கள் அந்த மக்களை சுடுறதுக்கே கூட அரசாங்கத்திட்ட அனுமதியை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க, துப்பாக்கிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னுக்கு போய் யாராவது ஒரு அரசியல்வாதிக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டிருக்குமா இருந்தா எனக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சில நேரங்களில் அந்த அரசியல்வாதிகள், அந்த நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தக்கூடிய நிலைமை கூட உருவாகி இருக்க முடியும். இதை பற்றின விசாரணைகள் கட்டாயம் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி நம்ம நம்புவோம். அதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் இப்போ முன்னெடுக்கப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்களில் இன்னும் சில தகவல்களையும் எதிர்பார்க்க முடியும். இதில் இருக்கிற மிக முக்கியமான இன்னும் ஒரு விஷயம்தான், குறிப்பாக மூன்று நபர்களினுடைய பெயர் விவரங்கள் இப்போ வெளிவந்திருக்கு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ கடந்த அரசாங்கத்தில் மிக முக்கியமான ஒரு நபர், ராஜபக்சக்களினுடைய மிக முக்கியமான ஒரு நபர். கோல்ஃபேஸில் வந்து போராட்டம் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்கு, ஒரு வன்முறை ஏற்படுத்துறதுக்கு தூண்டுதல் செய்தார் என்ற குற்றச்சாட்டு அவர் மேல சுமத்தப்பட்டிருந்தது. அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அவர் செயற்பட்ட விதம் சம்பந்தமாக கடுமையான விமர்சனங்கள் இருக்கு. ராஜபக்சக்களினுடைய மிகுந்த விசுவாசத்துக்குரிய ஒரு நபர். அவர் துப்பாக்கிகளை வச்சிருந்த புகைப்படங்கள், காணொலிகள் கூட கடந்த காலங்களில் வந்து வெளியாகி இருந்தது. அடுத்த நபர் தான் யோஷித ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அனுமதி பத்திரம் மூலமா ஆயுதங்களை, துப்பாக்கிகளை பெற்றுக்கொள்றதுக்கு அனுமதி கொடுக்க முடியும். ஒரு முன்னாள் ஜனாதிபதியுடைய மகன், அரசியல்வாதியுடைய மகனுக்கு, அதுவும் ஊழல் மோசடி குற்றச்சாட்டுல, நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் அடிப்படையில கைது செய்யப்பட்டு பிறகு சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய சில தவறான செயற்பாடு காரணமா விடுவிக்கப்பட்ட ஒரு நபருக்கு எந்த அடிப்படையில துப்பாக்கி கொடுக்கப்பட்டதுன்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. அரசியல்வாதியினுடைய மகனா இருக்கிறதன் காரணமா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் என்றதுக்காக அவருக்கு துப்பாக்கி கொடுக்கப்பட்டதான்றதும் மிக முக்கியமான ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலையும் புதிய அரசாங்கம் காண வேண்டியிருக்கு. அடுத்த நபர் தான் அவன்கார்டு நிறுவனத்தினுடைய தலைவர் நிஷங்க சேனாதிபதி, சர்ச்சைக்குரிய ஒரு நபர். அதை நான் சுருக்கமாக சொல்றேன். நீங்க விரும்பினா இன்னும் ஒரு காணொலியில அவன்கார்டு மோசடியை பற்றி தெளிவாக வந்து விரிவாக இன்னும் ஒரு காணொலியில் நம்ம பார்க்கலாம். அவன்கார்டு நிறுவனத்தினுடைய தலைவர் நிஷங்க சேனாதிபதிக்கும் சில துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ராஜபக்சக்களினுடைய ஆட்சி காலத்தில் காலி கடற்கரை பகுதியில் வந்து மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலை நடத்தப்பட்டிருந்தது. ஒரு கப்பலில் வந்து மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலையாக அது நடத்தப்பட்டிருந்தது. இது நடத்தப்பட்டதுக்கான காரணமாக அந்த சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்ட விஷயம்தான், கடற்கொள்ளையர்கள்ட்ட இருந்து கப்பல்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான ஒரு தனியார் நிறுவனம் தான் அவன்கார்டு நிறுவனம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கப்பல்ல இருந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் அதிகமான துப்பாக்கிகளும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான தோட்டாக்களும் எந்த விதமான ஆவணங்களும் இல்லாம கைப்பற்றப்பட்டிருந்தது. சில துப்பாக்கிகளினுடைய சீரியல் நம்பர்கள் அழிக்கப்பட்டிருந்தது. அது எதுக்காக அழிக்கப்பட்டது? விடுதலை புலிகள்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள் இந்த கப்பல்ல வச்சு மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலையில வச்சு விற்பனை செய்யப்பட்டதா கடத்தப்பட்டதா என்ற குற்றச்சாட்டுகள் கூட இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய இப்ப ஆட்சிக்கு வந்திருக்கிற தரப்பாலேயே கடந்த காலத்துல முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய ஒரு நிறுவனத்தினுடைய தலைவர் தான் அவன்கார்டு நிறுவனத்தினுடைய தலைவர் தான் நிஷங்க சேனாதிபதி. அவருக்கும் துப்பாக்கி கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா நிஷங்க சேனாதிபதிக்கு ஏழு ஒன்பது துப்பாக்கிகளும், ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு எட்டு துப்பாக்கிகளும், யோஷித ராஜபக்சவுக்கு ஏழு துப்பாக்கிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று பேருக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிற துப்பாக்கிகள் இருபத்தி நாலு. இதுல எம்எம் நைன் வகையை சேர்ந்த துப்பாக்கிகளும் இருக்கிறதா சொல்லப்படுது. துப்பாக்கி சம்பந்தமா எனக்கு அறிவு கிடையாது, அந்த லிஸ்ட்டும் இருக்கு. ஒவ்வொரு நாளும் பட்டியல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. அதை வாசிக்கிறதே நமக்கு பெரிய வேலையா இருக்கு. இந்த பட்டியலில் வந்து இந்த மூன்று பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற துப்பாக்கிகள் பற்றின தகவல்களை பார்க்கலாம். நான் சொல்ற பெயர்களில் வந்து ப்ரொனன்சியேஷன் உச்சரிப்பு வந்து சில நேரங்களில் பிழையா இருக்க முடியும். துப்பாக்கி பற்றின அறிவு எனக்கு கிடையாது. முதல்ல வந்து நிஷங்க சேனாதிபதி, எவன்கார்டு நிறுவனத்தினுடைய தலைவர், இவருக்கு ஒன்பது துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. A H B T two two nine nine M M Glock nineteen என்று சொல்லப்பட்ட ஒரு துப்பாக்கி, நைன் எம்எம் ரூக ஏசெட் அமெரிக்க தயாரிப்பு இன்னும் ஒரு துப்பாக்கி, nine M M A H B T two two five Glock nineteen என்று சொல்லப்படுற துப்பாக்கி, G nine M M C Z P ten என்று சொல்லப்படுற ஒரு துப்பாக்கி. ஒரு அரசியல்வாதிக்கு நிஷங் ஒரு நபருக்கு மட்டும், நிஷங்க சேனாதிபதிக்கு மட்டும் ஒன்பது துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சர்ச்சைக்குரிய நபருக்கு ஒன்பது துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது G three eight eight four one nine nine M M, எல்லாமே நைன் எம்எம் நைன் எம்எம், அடுத்ததும் நைன் எம்எம். அடுத்த எட்டாவது வந்து twenty four S L G two twenty four S L G two என்று சொல்லப்படுற போ ரிப்பீட்டர் என்று சொல்லப்படுற வகையை சேர்ந்த ரெண்டு துப்பாக்கிகள் நிஷங்க சேனாதிபதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு A F four zero eight nine M M ஒரு துப்பாக்கி, nine M M Glock nine M M Glock. அடுத்த போ ரிப்பீட்டர் என்று சொல்லப்படுற வகையை சேர்ந்த அஞ்சு துப்பாக்கிகள், மொத்தம் எட்டு துப்பாக்கிகள் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. யோஷித ராஜபக்சவுக்கு ஏழு துப்பாக்கிகள், நைன் எம்எம் வகையை சேர்ந்த அஞ்சு துப்பாக்கிகளும், Glock forty eight nine mm என்ற ஒரு துப்பாக்கியும், A double one nine double six என்று சொல்லப்படுற வகையை சேர்ந்த ஒரு துப்பாக்கியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது என்ன துப்பாக்கிகள்ன்றது நம்ம யாருக்கும் சாதாரண பொதுமக்களுக்கு வந்து தெரியாது. இது எல்லாத்தையுமே வந்து இந்த அரசியல்வாதிகள் பயன்படுத்தி இருக்கிறாங்க, அரசியல்வாதிகள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. நூற்றி பத்துக்கும் அதிகமான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், யோஷித ராஜபக்ச மாதிரியான அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்கள், மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன், இதை தவிர நிஷங்க சேனாதிபதி, இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேருக்கு துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டதுன்ற எந்த ஒரு தகவல்களும் இதுவரைக்கும் தெரியாது. அடுத்த இந்த வாகனங்கள் சம்பந்தமான சில தகவல்கள் இப்போ வெளிவந்து கொண்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான ஒரு ஜீப் வகையை சேர்ந்த வாகனம் பதுள பிரதேசத்திலிருந்து ஒரு இடத்துல மறைச்சி வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமான வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் கீழே பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் காணாம போயிருக்கு. அதை பற்றின விசாரணைகளை சிஐடி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி சில நாட்களுக்கு முதல்ல செய்திகள் வெளிவந்திருந்ததை நம்ம பார்த்திருந்தோம். ஒரு அரசியல்வாதிக்கு முன்னாள் அமைச்சர் என்று சொல்லி சொல்லப்படுது. அவருடைய பெயர் விவரம் இதுவரைக்கும் வெளியிடப்படலை. அந்த அரசியல்வாதியினுடைய மச்சான் பயன்படுத்தினதா சொல்லப்படுற வாகனம் தான் இந்த மாதிரி மறைச்சு வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, மீட்கப்பட்டிருக்கு. அதை பற்றின விசாரணைகளும் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி கிணறு வெட்ட போய் பூதம் வெளிவந்த கதை மாதிரி இன்னும் பல அதிர்ச்சிகளை எதிர்வரும் நாட்களில் கட்டாயம் நம்ம எதிர்பார்க்க முடியும். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.